உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு காரணம் என்னென்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புருஷனுக்கு லக்னாதிபதி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும் ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க யாராக முயற்சி பண்ணாதவங்க யாராக இருக்காங்களா கிடையவே கிடையாது எல்லா முயற்சியும் வெற்றியிடவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்துல யாருன்னு கேட்டா இந்த செவ்வாய் பகவான் தான் அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு அப்ப அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும் அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பா இந்த செவ்வாய் தான் நிர்ணயிக்கப்படுது அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் வேலையில் அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதேமாரி ஒரு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும் அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வருகிறார் அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் பெறுகிறார் அதே போல் ஒரு முயற்சி அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும் ஒரு பத்து பேர் அட்டன் பண்ணுவாங்க நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது போல் தொழிலில் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும் ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும் உங்களால மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமா இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால மார்க்கெட் பண்ண முடியும் ஆஃபீஸில் உயர் பதவி உயர் அந்தஸ்து உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டா நீங்க ஒரு ஆளுமை மிக்க மனிதராக இருக்கணும் அப்ப அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில அந்த செவ்வாய் முக்கியமா இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார் அதனால் இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப ஒழுக்கமாக எல்லா விஷயம் தெரிந்து வைத்து கொண்ட ஒரே ராசி அன்பர்கள் இந்த ராசி அன்பர்கள் தான் இந்த விருச்சக ராசி அதிபதியின் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி இரண்டு நாட்கள் பயிற்சி பலனை கொடுக்க போகிறாரு இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான யோக பலனை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சக ராசி அதிபதியே செவ்வாய் நீச்சமாக இருந்து கடகத்தில் நீச்சமாக இருந்து நீச்ச பலத்திலிருந்து விடுபட்டு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் இதுக்கு மேலே ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு விருச்சகராசி என்பது என்ன வேணும் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப காலம்தான் இந்த வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் எல்லா விதமான பிரச்சனைகள் தீரப்போகுது காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த கேந்திரஸ்தானத்தில் ஒரு கிரகம் வரும்போது ரொம்ப ரொம்ப பலமான ஒரு பலனை கொடுக்கும் அது முக்கியமாக இந்த செவ்வாய் கேந்திரத்தில் பயணிக்கும்போது அனைத்து விதமான வெற்றிகள் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசிக்கு அதிபதியே செவ்வாய் அவர் பத்தாம் இடமான கேந்திரஸ்தானத்தில் பயணிக்கும் போது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத விஷயங்களை எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் கண்டிப்பாக இருக்குது நிறைய விருச்சகராசியர்கள் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா கடன் பிரச்சனை தான் சார் அதிகமாக இருக்குது கடன்லேருந்து வெளில வர முடியாமல் தவிர்த்துட்ருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் நாலாம் பார்வையாக பார்ப்பார் அப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அடியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு முதல்ல பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு சார் அது கிடச்சா போகும் சார் என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் சார் கண்டிப்பாக கிடைக்கும் அதேமாதிரி வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம் நிறைய நாள் ட்ரை பண்ணுறேன் சார் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறேன் செய்கிறேன் கடைசியில் அப்படியே ஹோல்டாகி நிற்கிது அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு அதே மாதிரி ஒரு ப்ரமோஷன் ஒரு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டம் தான் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய உச்சத்தை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த விருச்சக ராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்குது அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் அப்போ வேலை மாற்றம் செய்யலாமான்னு யோசிச்சிட்ருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம் இல்லைன்னா வேலையை விட்டு அனுப்புவாங்க அதுவும் இருக்குது ஏன்னா கா ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வேலை இழப்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலை வரும் அந்த மாதிரி இருக்குது ஆஃபீஸில் எப்படினா அப்படி தான் சார் போய்ட்டு எப்போ வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு தெரியாது சார் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்கள் இல்லை சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நடக்க மாட்டிங்கன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் கிடைக்கும் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் காரணம் கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பார் எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பு வெளிநாடு யோகம் வேணும் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவானால் கண்டிப்பாக கொடுக்க முடியும் வெளிநாடு பயணிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு ட்ரை இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள் உறுதியாக கிடைக்கும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது இல்லை சார் வெளிநாட்டில் தான் இருக்கேன் நான் அங்கேயுமே நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்ருக்கேன் வேலை இல்லாமல் இருக்கேன் வேலையில் பிரச்சனை இருக்குது நான் நிறைய நேரம் வேலை செய்கிறேன் எனக்கு சம்பளம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் நல்ல வேலை கிடைக்கும் சில மாணவர்கள் படிக்க போய் அங்கே இல்லாமல் தவிக்கிறீங்க எப்போ வீசா முடியுதுன்னு தெரியாமல் இருக்கீங்க சில பேர் வேலை இருந்துமே வீசா முடியக்கூடிய காலகட்டத்தில் பயணிச்சிட்ருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் பயப்படாமல் இருக்குது கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள் தேவையில்லாம் மனசில் குழப்பிக்காதீங்க அந்த விருச்சகராசியை அப்படின்னாவே ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்கும் இன்னொன்றுனா யாரையும் நம்ப மாட்டீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளெல்லாம் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் அதிகப்படுத்துங்க கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வெளிநாட்டுலேயும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே போல் இந்த செவ்வாய் ஏழாம் பார்வையாக ஒரு நாலாம் இடத்தை பார்க்குறார் வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும் வீடு வாங்கக்கூடிய நேரம் இடம் வாங்கக்கூடிய நேரம் வீடு கட்டக்கூடிய நேரம் இல்லை ஒரு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய நேரம் வீடு மாறக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சகராசியன்பில் செய்யலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த என்பதில் இடம் விற்க முடியல வீடு விற்க முடியலன்னு சில பேர் மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கீங்க அதனால் நீண்ட காலமாக சில கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க கடைசியில் வேலை போகக்கூடிய சூழ்நிலைக்குனால கடனை கட்டலாமல் வேணாமான்னு நினச்சிட்டு வீடை விற்றுலான்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க வீடு விற்க முடியாமல் வந்திருக்கும் பிஸ்னஸ் இருப்பீங்க பிஸ்னஸில் ஒரு ப்ராப்பர்ட்டியை டாக்குமெண்ட்டை ப்ளச் பண்ணி பிஸ்னஸ் இருப்பீங்க கடைசியில் பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு சரி பரவாயில்ல அந்த இடத்தையாக விற்றுடலாம் விற்று அது லோனை க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சா பண்ண முடியாமல் இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பேயிற்சிக்கு அப்புறம் அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு மாதிரி எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை இந்த செவ்வாய் பார்ப்பது பூர்வீக சம்மந்தமான பிரச்சனைகள் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் பூர்வீக சொத்து கிடைக்கும் பூர்வீகத்தில் வீடு கட்டலாம் பூர்வீகத்தில் இடம் வாங்கலாம் பூர்வீக சொத்து விற்று அதற்கு வரக்கூடிய பணம் உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனையை தீக்கும் ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் உங்கள் குழந்தைகள் மூலமாக நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பேசாமல் இருக்குது பையன் பேசாமல் இருக்கான் என்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கான் பொண்ணு பேசாமல் இருக்குது சண்டை போட்டிருக்கான் அவங்களுக்கெலாம் அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் காதல் செய்யக்கூடியவர்களுக்கு காதலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய நேரம் திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு திருமண பிரச்சனைகள் தீர்ந்து திருமணத்தில் அந்த சண்டை செதெல்லாம் சேர்ந்து சே சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிவுக்கு வரும் முக்கியமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட ராசி என்பவர்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அந்த மாதிரி எதாவது இருக்கீங்க உடல்நிலை நீண்ட காலமாக சுகர் இருக்குது பிபி இருக்குது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுங்க திருப்பி ஒரு வராட்ட செக்அப் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மாத்திரையோட அளவு கண்டிப்பாக குறையும் அதன் மூலமாக உங்களுடைய மருத்துவ செலவு குறையும் மன நிம்மதியும் கிடைக்கும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் மொத்தத்தில் இந்த கேந்திர ஸ்தானத்தில் வரக்கூடிய செவ்வாய் அனைத்து விதமான யோகா பலனையும் கொடுக்கும் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி என்ன வேலை செய்யணும்னு நினச்சாலும் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் முடிவுகள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்பில் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்லான்னு கேட்குறாங்க நோட்லேயும் எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணும்ன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குது அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் இது நேரடி வகுப்பானு நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப அப்புறம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் நுடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவன்